இசை ஓர் அமுதம், இசை ஓர் ஆற்றல், இசை ஒரு மாமருந்து, இசை மனித இதயத்தை தாளாட்டுவது. இசையால் இணைவோம். இது கோவில்பட்டி இசை பண்பலை. எப்பொழுதும் இணைந்திருப்போம்.
அந்த ஊர் தண்ணியை தான் குடிக்கிறேன். இந்த பாட்டில் தண்ணி இருக்குல்ல, அது குடிக்க மாட்டேன்.
அ, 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 அ.
வெண்ணில குடிக்க மாட்டேன். வெண்ணிலா எனக்கு என்ன தெரியாது.
அ.
அந்தந்த ஊரில் உள்ள பச்சை தண்ணி தான் தலைவலியாக ஊற்றுவேன்.
அ, அ, அ.
எனக்கு ஒன்றும் செய்யலை இது வரைக்கும், நல்லா இருக்கேன்.
அ. அ.
காலையில் என்னுடைய உணவு என்னன்னு சொன்னால், எல்லா பயிர்களும் கலந்த இந்த இவ்வளோ பயிர், பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கொண்டக்கடலை, நிலக்கடலை எல்லாம் கலந்தது ஒரு இடத்துல கிடைக்குதுங்க.
அ. அ, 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 அ.
இருபது ரூபா தான் அது, இவ்வளவு இருக்கும்.
அ. அ.
அதுவும் ஏதாவது ஒரு சூப்பு, அதாவது ஆவாரை, வெண்பூசணி, தூதுவளை, கருஞ்சீரகம், இந்த மாதிரி ஒரு பத்து வகையான சூப்பு விற்கிறார் ஒரு ஆள்
அ. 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 அ, அ, அ. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
இந்த பாரில்.
அ, அ.
அதில் ஏதாவது ஒன்று நான் குடிப்பேன்.
அ.
காலை டீ குடிக்க மாட்டேன்.
அ.
இதுதான் காலை உணவு.
ஏ அப்பா! அ, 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 அ.
இது தவிர்த்து எனக்கு எதுவுமே தேவையில்லை.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாங்க.
ஆ மத்தியானத்துக்கு என்றைக்கும் போல் சாதாரணமான மிக சாதாரண ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன்.
அ. அ. அ.
எழுபது ரூபா தான் சாப்பாடு எனக்கு,
அ, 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 அ.
ஹோட்டல் சாப்பாடு. ஏன்னா வீட்டில் ஆள் இல்லை, நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்றேன்.
கண்டி அப்படிங்களா
பதினாறு வருஷம் ஹோட்டலில் சாப்பிட்றேன்,
நன்றி நன்றி.
ஐயா?
மூணு வேளைக்கும்
சரி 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 சரி.
ஐயோ! ஆ சரிங்க.
மத்தியானம் சாப்பாடு.
ஆ.
ஏதாவது என்வி வேணும்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏ ஒன்றுக்கு போவேன்.
ஆ. ஆ. ஓ! அங்க போவீங்களாங்க?
கோழிக்கறி சாப்பிட மாட்டேன், சுக்கா வாங்கி சாப்பிடுவேன், ஆட்டுக்கறி
ஆ. ஆ ஆட்டுக்கறி.
வாங்க.
அ.
அல்லது மீன் நிறையா சாப்பிடுவேன்.
ஆ, ஆ, ஆ.
எனக்கு வந்து மீன் மேலே தான் ரொம்ப ஆசை.
ஆ.
இதில் ஒரு விஷயம், எனக்கு பஸ் ஃபேர் ஃப்ரீ.
ம்.
நான் எங்கே போனாலும் எத்தனை பேர் நான் கூட ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு போகலாம்.
ஆ. சரிங்க.
அதனால் என்ன பண்ணுவோம்னா, நான் இங்கேருந்து சாப்பிட்றதுக்குனா தூத்துக்குடி போவேன்.
ஆ.
தூத்துக்குடி போவேன்.
ஆ.
பன்னெண்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்பி ஒரு மணிக்கு அங்கே போயிட்டு சாப் மீன் சாப்பிட்றதுக்காகவே.
ஆ. ஆ.
அங்கே பிரேமா மெஸ்னு ஒரு மெஸ் இருக்குது, நல்லாயிருக்கும் மீன் சாப்பாடு. நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே வண்டி ஏறி இங்கே ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆ.
நைட்டுக்கு ரெண்டே ரெண்டு இட்லி, ரெண்டு வாழைப்பழம்,
ஆ. ஆ.
ஆஹா,
நைட்டு சாப்பாடு?
இதுதான் என்னுடைய. அதான் நைட்டுக்கு தான் ரெண்டு இட்லி ரெண்டு வாழைப்பழம்.
ஓ! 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 ஓ!
இதுதான். சப்பாத்திலாம் சாப்பிட மாட்டேன், பரோட்டா சாப்பிட மாட்டேன்.
ஆ. ம்.
தோசை சாப்பிட்டேன்னா இந்த கல் தோசை ஒரே ஒரு தோசை முப்பது ரூபா தான்.
ம். ம்.
வேலை முடிஞ்சு வச்சு எனக்கு போதும்.
ஆ.
எனக்கு வேறு எந்த உழைப்புமே கிடையாது.
ஆ. ஆ.
நம்ம எங்கே போனாலும் வண்டியில் போகிறோம், காரில் போக போகிறோம்.
ஆ.
அப்புறம் எதுக்கு நம்ம தொப்பை உளுந்து வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு?
ஆ.
என்னை கண்ட்ரோல் படுத்த ஆளும் கிடையாது.
ஆ.
நானாக தான் கண்ட்ரோல் படுத்திக்கிறணும்.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா. என்ன ஆமாங்கய்யா.
சாப்பாட்லேயும் கண்ட்ரோல் படுத்திக்கிறணும். வேறு ட்ரிங்க்ஸு மற்றது அடிக்ட் ஆகிடக்கூடாது.
கண்டிப்பாய்யா.
எல்லாத்துலேயும் நம்ம தான் இருக்கோம்.
ஆ, ஆ.
எந்த கெட்ட வழக்கமும் எனக்கு கிடையாது. எழுபத்தி ரெண்டு வயசு முடிய போகுது.
ஆ.
இது வரைக்கும் இன்னும் ஊசி போடல, ஒரு மாத்திரையும் நான் சாப்பிடல.
கண்டிப்பாய்யா. ஆ.
ரொம்ப நன்றியா, நன்றியா,
அதுவே பெரிய பொக்கிஷம்.
ஐயா, இப்போ உள்ள இந்த ஃபாஸ்ட் ஃபுட் வந்து இளைஞர்கள்லாம் வந்து நிறைய போய் சாப்பிட்றாங்க.
ஆமாம், அது வந்து பூராமே கெமிக்கலு.
அதனுடைய சரிங்க சரிங்க.
அதில் போய் நம்ம இது பண்ணிட்டு இல்லை, அவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
அவங்களுக்கு நீங்க என்ன அறிவுரை சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
அவங்க அதை சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ஆ, ரைட். சரிங்க சரிங்க சரிங்க.
அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ண
ஆ
முடியவே முடியாது, யாராலையுமே முடியாது, முடியவே முடியாது.
முடியாது என்னங்கய்யா? நம்ம திருத்த முடியாது அப்படித்தானேங்கய்யா? அ.
இப்போ ஒரு சீனாவில் உள்ள ஒரு நிறுவனம் கொக்கரிக்குது, இன்னும் மூன்று ஆண்டுகளில் இந்திய ஆட்கள் என்ன சாப்பிடுங்கிற தீர்மானிக்குது நாங்கள் தாங்கிறோம்.
மூணு வருஷத்துல.
மூணு வருஷத்துக்குள்ளே இந்திய மக்கள் என்ன சாப்பிடணுங்கிற தீர்மானிக்குது நாங்கள் தான், எங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறான். சவால் விடுறான். ஆமாம், ஊடகம் தான் இன்றைக்கி எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
ஆமா. அளவு.
அந்த அளவுக்கு அவன் இருக்கிறான், டெக்னாலஜி வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் சொல்லி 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 இது பண்ணி கொண்டு வந்துடுறான். இப்போ பார்த்தோம்னா இப்போ விளம்பரம் தானே.
சரிங்க ஐயா. ஒரு உட கடைசியாக ஒரு உடல் நலத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லுங்க.
இல்லை, என்னுடைய இதுதான் உடல்நலம். நான் வந்து வாக்கிங்க்கு டைம் ஒதுக்குறது கிடையாது.
நன்றி நன்றியா.
வாக்கிங் போகிறதுக்கு நான் இப்போ காலைல எந்திரிக்கல, இந்த ஏவி ஸ்கூல் வழியாக போய் மாதாங்கல் தெரு வழியாக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து செய்தித்தாள் வாங்கிட்டு பார்க்குக்கு வந்து லட்சுமியில் சுற்றி இப்படி வந்துடுவேன் காலையில்.
ஆ ரைட்டு.
இதுதான் எனக்கு வாக்கிங்.
உங்களுடைய பொழுதுபோக்குல எதியா ரொம்ப சிறப்பா நீங்க?
எனக்கு பொழுதுபோக்குக்கு இப்போ நேரமே கிடைக்காம இருக்கு. எனக்கு வந்து புஸ்தகம், இலக்கியம், வாசிப்பு தானே.
நன்றி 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 ஐயா. இந்த மீன் பிடித்தல வந்து கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப ஆர்வம்னு கேள்விப்பட்டேன், அது எப்படியா?
அது அது வந்து ஏன்னா இப்போ நான் காலையில் ஆறு மணிலேருந்து நான் எழுதுறேன்ல,
சரிங்கய்யா
பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் எழுதுவேன், ரெண்டு மணி வரைக்கும்.
சரிங்கய்யா
எனக்கு மண்டை காஞ்சிரும். எனக்கான ரிலாக்ஸ் வேணும்.
சரிங்க சரிங்க.
கண்டிப்பாய்யா.
ஆ
அது ரிலாக்ஸ்ன்னு சொன்னால் நான் மற்றவங்கள மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, டிவி பார்க்குறது, கேளிக்கைகளுக்கு போகிறது கிடையாது.
ஆஹா போகிறது
நான் என்ன தூண்டி பரம் எடுத்துகிட்டு நான் அங்கே போயிடுவேன்.
ஆஹா ஆ ம் சரிங்க.
எனக்கு அங்கே வந்து ரிலாக்ஸ் கிடைக்குது. எனக்கான ஒரு தனிமை. நான் வந்து தனிமை இருக்குது மாதிரி உங்களுக்கு தெரியும். நாளைக்கு எழுத வேண்டிய பாத்திரங்கள் என் கூட இருக்காங்க.
ஆஹா
காலையில் எழுதின பாத்திரங்கள் என் கூட இருக்காங்க. நான் நாளைக்கு என்ன எழுதணுங்கிற சிந்தனை எனக்கு இருக்குது.
சரிங்க.
அப்புறம் என்னோட ஆயிரக்கணக்கான நீர்வாழ் பறவைகள் இருக்குது, தண்ணி இருக்குது, நீர்வாழ் பூச்சிகள் இருக்குது, தவளை இருக்குது, மீன் இருக்குது, எல்லாமே என் கூட தான் இருக்காங்க.
ம் ம்
ஆக நான் வந்து தூண்டில் போடுறது மாதிரி உங்களுக்கு தெரியும். நான் தவம் இருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ரொம்ப நன்றி நன்றி.
நான் அங்கே தவம் இருக்கிறேன்.
Thank you. தவம். சரிங்க சரி.
எனக்கான தனிமை, சிந்தனை, எந்த டிஸ்டர்பும் அங்கே கிடையாது எனக்கு.
ஆஹா சரிங்க சரிங்க
என் பாத்திரங்கள் என்னோடு இருக்கும். நாளைக்கு எழுத வேண்டியது என் கூட உரையாடிக்கிட்டு இருக்கும். நான் தனிமையாக இருக்கலை. நாளைக்கு நம்ம எழுதணுங்கிறத நான் உரையாடிக்கிட்டு நான் மனசுக்குள்ளேயே நிகழ்த்திக்கிட்டு இருப்பேன். மிதப்பு அங்கே வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவ்வளோதான். மீன் கிடைச்சாலும் கிடைக்க விட்டேன், எனக்கு ரெண்டாம் பட்சம் தான் அது. நான் போய் அதை வச்சு சேல்ஸ் பண்ணி நான் சாப்பிட போகிறேன்.
சரிங்க சரி.
ஒன்றும் இல்லை,
கடவுள் கண்டிப்பா கிடையாது.
நன்றியா
பொழுதுபோக்கு தானே எனக்கு.
கண்டிப்பா கிடையாது.
நன்றியா நன்றியா. மிக்க நன்றி மிக்க நன்றி. நல்ல சிறந்த உணவு முறைகளை கண்டிப்பாக எடுத்து கூறினீங்க.
அது கண்டிப்பா கிடையாதுய்யா.
என்னுடைய
ஆனா
நன்றியா நன்றி.
பொழுதுபோக்கு தானே.
அ ஆமா.
யார்ட்டா கொடுத்துட்டு வந்துடுவேன்.
அ, அ, அ.
ஆஹா ஆ
எனக்கு கொடுங்க, உனக்கு கொடுங்கன்னு அடிபடி போடுவாங்க. தாத்தா எனக்கு கொடுங்க, நேற்று அவனுக்கு கொடுத்துட்டேங்கம்பாங்க. இந்தாங்கடா வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு எத்தனை கிலோ வச்சாலும் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
அ, அ, அ.
சரிங்க சரிங்க. ரைட். நன்றி நன்றி நன்றி.
அவ்வளோதான்.
Thank you. நன்றியா.